ஹலோ வணக்கம் friends, welcome to Sweet AMMU channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா தாங்க செய்ய போகிறோம். சன்னா மசாலா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதுக்கு ஆப்டான சன்னா மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் நான் ஆல்ரெடி வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்ச கொண்டக்கடலை இருக்குது. அந்த தண்ணியோடு நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு வேக வைங்க. சால்ட்டு சேர்த்து வேக வச்சிங்கன்னா தான் கொண்டக்கடையில் சால்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா இறங்கி இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சிடலாம். விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். 4 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரை இறக்கிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம அரைக்க வேண்டிய மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம இப்போ பிரிஞ்சி இலை, பட்டை, 3 லவங்கம், 4 ஏலக்காய் இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம இப்போ ஆனியன் சேர்க்க போகிறோம். ஆனியன் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் வதக்கும் போது கொஞ்சம் போல் ஜீரகம், கொஞ்சம் மிளகு சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க.
வதங்கியிருக்கு பாருங்க. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து இப்போ நம்ம பூண்டு சேர்க்க போகிறோம். பூண்டு, இஞ்சி இது ரெண்டுத்தையும் சேர்த்து இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ இது கூட நம்ம மிளகா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மிளகா பொடி வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே சால்ட்டு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலை வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம உப்பு போட போகிறதில்ல, இப்போ போடுறது மட்டும்தான். சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கு பாருங்க. இப்போ இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் கெட்டியாகாம கொஞ்சம் இலக்காவே இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு 4 செகண்ட், ஒரு 5 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டி வரட்டும், நம்ம அரைச்சிடலாம். அந்த தக்காளி எல்லாம் வந்து வேகணும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை நல்லா வெந்திருக்கு பாருங்க. நீங்க இதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்திருக்கணும். நல்லா வெந்திருக்கு. ஒரு 4 விசில் போதும். இப்போ இதுல இருந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கடலையை வந்து நம்ம எடுத்து வைக்க போறோம். இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ கடலை போதும். இது வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போறோம். அதனால இவ்வளோ கடலையை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ சன்னா மசாலாவை நம்ம தாளிச்சிடலாம். பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, ஜீரணத்துக்காக கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இலை சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு பூ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாம் வந்து நல்லா வதங்கினாதான் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. இப்போ இது கூட வந்து பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வெங்காயம்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருங்க. நம்ம கடலை வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில தான் வந்து எல்லா சத்தும் இருக்கு. அந்த தண்ணியை மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் கிரேவியில சேர்த்துருங்க. கிரேவி நல்லா சுருண்டு வரட்டும், கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். இப்போ அது சுண்டி வரத்துக்குள்ள நம்ம இதை எடுத்து வச்சோம் இல்லையா, பாதி எடுத்து வச்சோம், பாதி இல்லை கொஞ்சம் போல் எடுத்து வச்சோம். இதை வந்து நம்ம இப்போ ஒன்றும் பாதியமாக வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை மிக்சியில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கையிலேயே ஸ்மாஷ் பண்ணாவே இந்த மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இதை எடுத்து வச்சுருப்போம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்ச சன்னாவை அதில் போட்டுடலாம். சன்னாவை போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, ஒன்றும் பாதியமாக ஸ்மாஷ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் வந்து சேர்த்துருங்க இதுலயே. அப்போதான் வந்து கிரேவி வந்து நல்ல திக்னஸ் கிடைக்கும். சரிங்களா? இது அப்படியே வேக வச்சிங்கன்னா ஒரு 2 செகண்ட்ல 3 செகண்ட்ல நல்ல திக்னஸ் வந்துடும். நல்லா சுண்டி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ் இருந்தா போதும். இப்போ கடைசியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு புளிப்பு கொடுக்கணும் இல்லையா, புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஆஃப் லெமனை வந்து ஒரு 2 சொட்டு 2-3 சொட்டு வரா மாதிரி நீங்க பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த புளிப்பு டேஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம ஆனியன் வந்து ஒரு பச்சை ஃப்ரை பண்ணாத ஆனியன் வந்து ஒரு 2-3 ஸ்லைஸ் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சினஸ் வந்து நல்லாயிருக்கும். ஆனியன் சேர்த்துக்கோங்க, சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபைனலாக நம்ம கடைசியாக புதினா சேர்க்குறோம். கொத்தமல்லி கிடையாது, புதினா சேர்க்குறோம். புதினா சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து வேற டேஸ்ட் கொடுக்கும், உங்களுக்கு செமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து திரும்ப திரும்ப நீங்கள் அன்றைக்கி செஞ்சு கொடுத்தீங்களே அதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதாங்க, சன்னா மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்ட்டு நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
வாவ், சூப்பராக இருக்குங்க. அந்த லெமன் போட்டோம் இல்லையா, அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து செமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சப்பாத்தி கூட வந்து இதே ஸ்டைலாக சன்னா மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Until then it's bye from Sweet Ammu. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல வந்துட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Until then it's bye from Sweet Ammu. இன்னொரு ரெசிபியோடு நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.